நம்ம இப்போ செய்ய போகிறது கடலைப்பருப்பு பூரணம். 1.5 கப் கடலைப்பருப்பு, ஒரு 2.5 கப் தேங்காய், 400 கிராம் வெல்லம். இப்போ வெல்லம் முழுகிற அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துட்டு மண்ணுக்குன்னு ஏதாவது இருந்தால் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம் ஃப்ரெண்ட். நம்ம திருப்பி அந்த கிண்ணத்திலே ஊற்றிக்கலாம் பாகை. இப்போ ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நாங்கள் அதை இடித்து பொடி பண்ணி வச்சுருப்போம். இப்போ பாகு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காவை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஸ்லிம்லேயே இருக்கட்டும். தேங்காவை போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். தேங்காவும் போக மிக்ஸ் ஆகி வரட்டும் பாகோட. நம்ம இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு மசிச்சு வச்சுருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கடலைப்பருப்பு பூரணம் ரெடி ஆகிடுச்சு. தீபாவளிக்கு நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.